மாயக்கட்டை, மந்திரக்கட்டை, பில்லி சூனியம் எல்லாம் போட்ட ஃபேமிலியோட வந்து அம்மாவுக்கு ஆடு வெட்டி, இல்லை ஒரு கோழி வெட்டி, ஒரு பொங்கல் வச்சு.
தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஏழை எளிய மக்கள்ல இருந்து வசதி படைத்தோர் வரைக்கும் குலதெய்வமாகவும் தான் நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் நம்பிக்கை தெய்வமாகவும் விளங்குற அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி குடிகொண்டிருக்கும் melmalaiyanur angalamman கோவிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு பயணம் பண்ண போறோம். இந்த கோவிலுக்கு எப்படி வர்றது, இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன, இந்த கோவிலில் என்னென்ன மாதிரியான வேண்டுதல் முறைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறது விழுப்புரத்துல இருந்து செஞ்சி வழியா malaiyanur போக போறேங்க. இந்த கோவிலுக்கு நீங்க சென்னையிலிருந்து வரீங்க அப்படின்னா திண்டிவனம் வந்துட்டு திண்டிவனத்துல இருந்து செஞ்சி, செஞ்சில இருந்து malaiyanur நீங்க வரலாம். சென்னையில இருந்து ஒரு நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த melmalaiyanur அமைஞ்சிருக்கு. இப்படி நீங்க சவுத் சைட்ல இருந்து மதுரை, திருச்சி இந்த பக்கத்துல இருந்து வரீங்க அப்படின்னா விழுப்புரம் வந்துட்டு விழுப்புரத்துல இருந்து செஞ்சி, malaiyanur இப்படி வரலாம். விழுப்புரத்துல இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த melmalaiyanur அமைஞ்சிருக்கு. இப்படி மதுரை, திருச்சி இந்த பக்கத்துல இருந்து ட்ரெயின்ல வரீங்க அப்படின்னா நீங்க இறங்க வேண்டிய ஸ்டேஷன் விழுப்புரம் தாங்க. விழுப்புரத்துல இருந்து பஸ் அவைலபிள் இருக்கு. டைமிங்க்கு தான் உங்களுக்கு மேல்மலையனூருக்கு பஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா செஞ்சி பஸ் பிடிச்சி செஞ்சிக்கு வந்துட்டு செஞ்சிலிருந்து நீங்க அந்த melmalaiyanur வந்து அடையலாம். வேற ரொம்ப தூரத்துல இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா பஸ் ரூட் உங்களுக்கு டவுட் இருக்கு, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். போற வழி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். ஸோ சின்ன சின்ன மலைகளோட பார்க்கறதுக்கு நிறைய வயல்வெளிகளோட நிறைய கிராமங்களை தாண்டி தான் நம்ம இந்த செஞ்சிக்கு போற மாதிரி இருக்கும். ஸோ போகிற வழி எல்லாமே ரொம்ப அமைதியாக அழகான ஒரு சாலை வழி பயணமாக இந்த வழி அமையுங்க. ஸோ செஞ்சி வந்துட்டிங்கன்னா செஞ்சிலிருந்து வடக்கு நோக்கி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு அந்த melmalaiyanur அமைஞ்சிருக்கு. ஒரு இருபது நிமிஷத்துல நீங்க ஒரு வளத்தி அப்படின்ற ஒரு ஊரை நீங்க அடைவீங்க. வளத்திலிருந்து மேற்கு நோக்கி ஒரு வழி போகும். அந்த வழியே வந்தோம் அப்படின்னா அந்த வளத்திலிருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர்ல இந்த melmalaiyanur அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்ப்பீங்க இந்த வழி எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ வர வழி எல்லாமே ரொம்ப ஒரு விவசாய நிலங்களுக்குள்ளே தான் இந்த சாலை வழி பயணம் நமக்கு அமையும். விழுப்புரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேர பயணத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம melmalaiyanur வந்து அடைஞ்சாச்சுங்க. இதுதான் melmalaiyanur. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் எல்லாமே amavasai அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து கூடியிருப்பாங்க. இந்த இடத்துலலாம் நீங்கள் வாகனத்தில் வரவே முடியாது, அவ்வளவு மக்கள் கூட்டம் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் வந்தது ஒரு சாதாரண நாள் தாங்க. ஆனால் வார கடைசி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில நான் அந்த கோவிலுக்கு வந்தேன். கூட்டம் ரொம்பவே இருந்தது. கோடை விடுமுறையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நல்ல கூட்டம், எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க கோவிலுக்கு. ஸோ நீங்கள் போகிற வழியில் இந்த இடத்துல நிறைய கருவாடு கடைகள் நிறைய பார்க்கலாம். கருவாடு கடைகள் நிறைய இருக்கிறதுக்கு ஒரு வரலாற்று காரணம் இந்த இடத்துல இருக்குது, அதுவும் இந்த மலையனூரில். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அது என்ன அப்படின்னு. தெரியாதவங்க ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இந்த malaiyanur angalamman கோவிலை பற்றி. அந்த வீடியோவில் அதற்கான காரணம் முழுசாக நான் வந்து சொல்லியிருப்பேன் தல வரலாற்றோட. அதை நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் தாண்டி நம்ம சேனலில் போய்கிட்டு இருக்கு.
அப்படியே வாங்க, நேராக போனோம் அப்படின்னா இந்த இடத்துல கார்களில் உள்ளே வர்றதுக்கு அவங்க நுழைவுச்சீட்டு கட்டணமாக நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. ஸோ நம்ம அதை பே பண்ணிவிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா கோவிலுக்கு பக்கத்தில் நிறைய பார்க்கிங் இடங்கள் நிறைய இருக்குது. அங்கே நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். ஸோ விசேஷ நாட்களில் வந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே நீங்கள் கார் பார்க் பண்ண முடியாது. வெளியவே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே உங்களுக்கு தனியாக பார்க்கிங்க்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அங்கே தான் நீங்கள் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க் பண்ணிவிட்டு அப்படி நம்ம கோயில் உள்ளே போகிறோங்க. நல்ல வெயில் நாளுன்றதுனால கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பெரிய ஷெட் போட்டிருந்தாங்க. இது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருந்ததுங்க அந்த வர பக்தர்களுக்கு. இங்கேயே பக்கத்துலேயே உங்களுக்கு புற காவல் நிலையமும் இருக்குது. இதுதாங்க அந்த கோவிலுக்கு உள்ளே போகிற வழி. இங்கேயே பக்கத்தில் இந்த கோவிலுக்கு பூஜைக்கு தேவையான பொருட்களும் பரிகாரத்திற்கு தேவையான பொருட்களும் இங்கேயே வந்து விற்பாங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பே வர பக்தர்களுக்கு கண் திருஷ்டி, பேய், பிணி இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன்படி இங்கே அதற்கு தேவையான பரிகார பொருட்கள் எல்லாமே இங்கேயே விற்கிறாங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பை பற்றி இங்கே இருக்க அந்த திருநங்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
ஏ வணக்கம், என் பேர் அஞ்சுன்னுட்டு. நான் வந்துட்டு மலையனூரில் ஒரு எட்டு வருஷமாக இருக்கிறேன்.
சத்தமா கொஞ்சம் சத்தமா.
ஓகேங்களா? இது வந்துட்டு melmalaiyanur அங்காள பரமேஸ்வரி கோயிலுன்னுட்டு. இந்த கோயில் வந்துட்டு ரொம்ப விசேஷமான கோயில். ஒரு அமாவாசையிலானா இங்கே வந்துட்டு ஜனம் வந்துட்டு லட்சக்கணக்கில் கூடுவாங்க. ஏன்னா இந்த அம்மாவோட சக்தி அந்த மாரி. யாரே நம்மளுக்கு ஒரு பில்லி சூனியம் ஆகட்டும், கண்திஷ்டி ஆகட்டும், ஏவல் ஆகட்டும், எது ஒரு இது பண்ணாலும் இந்த அம்மனோட சன்னிதானத்துக்கு அமாவாசை அன்னைக்கு வந்து ஒரு ராவு தங்கிட்டு போனால் அவ்வளோ ஒரு விசேஷம். யார் நம்மளுக்கு என்ன பண்ணாலும் இந்த அம்மனை அது இது பார்த்து நம்மளை காப்பாற்றுவான்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசையில் வந்துட்டு அம்மாவை ஊஞ்சலில் போடுறாங்க. அதேமாரி இந்த கோயிலில் வந்துட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆகட்டும், வெள்ளிக்கிழமை ஆகட்டும் அம்மாவை பார்க்க வர்றது வந்து ரொம்ப விசேஷம். எல்லா நாளும் வருவாங்க மக்கள். ஆனால் ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு விசேஷம் நாள் ஒரு ஃபேமிலி ஃபேமிலியோடு வந்து அம்மாவுக்கு ஆடு வெட்டி இல்லை ஒரு கோழி வெட்டி ஒரு பொங்கல் வச்சு எல்லாம் சொந்த பந்தத்தோடு அன்னைக்கு ஒரு நாள் அம்மா எல்லாம் மண்ணில் இருந்து சந்தோஷமாக போவாங்க.
நைட்டு தங்கிட்டு போவாங்க.
நைட்டு தங்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து போகிறவங்களும் இருக்காங்க, சில பேர் நைட்டு தங்கிட்டு மறுநாள் கூட அம்மாவை பார்த்துட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. அதனால் அம்மா வந்துட்டு ரொம்ப இங்கே ரொம்ப சக்தியாக உட்காந்துன்னு இருக்கிறா. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே அம்மா கை கூட்டி கொடுப்பா. அவளை நம்பி நம்ம இந்த மண்ணில் காலை வச்சோன்னா என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு பலன் இருக்கு.
இப்போ நம்ம போகிறது வந்து ஊஞ்சல் நடைபெறும் அந்த மண்டபங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் நடக்கிற அந்த ஊஞ்சல் இங்கே தான் நடக்கும். ஸோ இங்கே தான் வந்து ஏகப்பட்ட பக்தர்கள் அங்கே கூடியிருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து வரவே முடியாது. அந்த ஊஞ்சல் டைம்லாம் அந்த இடத்துல வரவே முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். அது இதுதான் அந்த ஊஞ்சல் மண்டபம். இது இருக்கு பாருங்கள். இது மேலே தான் அந்த angalamman unjal அலங்காரம் இங்கே தான் நடக்கும். இந்த வழியாக தான் சாமி வெளியே வந்து இந்த ஊஞ்சல் அமர்ந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க.
அங்கே பாருங்கள், பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் தங்களுடைய திருஷ்டி கழிக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எலுமிச்சம்பழம், தேங்காய் உடைச்சி ஸோ இங்கே விளக்கு ஏற்றும் இடம்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அதை பாருங்கள், பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். நாங்கள் மூலவர் போய் பார்க்க முடியல, உற்சவர் அந்த அலங்காரத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கோவிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஏகப்பட்ட கூட்டம், பசங்கள்லாம் வச்சுக்கின்னு உள்ளார போக முடியல. அங்கே பாருங்கள், இதுதான் பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கு. கோவில் உட்பிரகாரம் இப்படி நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பூ மரம் அப்படின்னு ஒரு மரம் அங்கே இருக்குங்க. இந்த இடத்துல குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி இந்த அங்காளம்மனை வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல வந்து தொட்டில் கட்டி தங்களுடைய பிரார்த்தனையை செய்கிறாங்க. அப்படியே போகும் பொழுது அங்காளம்மன் மாதிரி உருவத்துல இந்த கோவிலை வலம் வந்தாங்க. இந்த மாதிரி நீங்க அமாவாசையில வரும்பொழுது நிறைய பேரை பார்க்கலாம். நிறைய பேர் அருள்வாக்கு சொல்றது. அமாவாசையில வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த கோவிலுக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த melmalaiyanur angalamman குலதெய்வமா இருக்கு அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க கடைசியா எப்போ இந்த அங்காளம்மன் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி.